Hi friends, welcome to Brothers Organics. இப்போ நம்ம எப்படி நல்லெண்ணெய் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். 28 kg நம்ம எல்லாம் வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். அது கூட பனங்கருப்பட்டி 2 கிலோ எடுத்துக்கலாம். பனங்கருப்பட்டிக்கு பதிலாக நம்ம கரும்பு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு குவாலிட்டிக்காக நம்ம பனங்கருப்பட்டி தான் சேர்த்துக்கிறோம். வாங்க நம்ம இப்போ செக் க்ளீனாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டு வச்சிருக்க எள்ளையும் பனங்கருப்பட்டியும் செக்குக்குள்ளே போடலாம். இப்போ எள்ளு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணி 2 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, எண்ணெய் சூப்பராக வந்துருக்கு. இப்போ எள்ளு நல்லா ஃப்ரெஷ்ஷாகி புண்ணாக்கா மாற ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் இன்னும் நல்லா வந்துட்டு இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இனி மிஷினை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, எண்ணெய் சூப்பராக வந்துருக்கு. இன்னும் 2-3 டேஸ் தெளிய விட்டுட்டு எண்ணெயை பேக் பண்ணிடலாம். Thank you friends, bye.